டயபெட்டிஸ் இருக்கிறவங்கல இருந்து ரொம்ப ஹார்ட் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க யார் வேணால் குடிக்கலாங்க. கொள்ளு சேர்த்துருக்கிறதுனால அதில் நார்ச்சத்து மிக மிக அதிகம். தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு குளுமையை கொடுக்கும் வயிற்றுக்கு வந்து. Welcome to Mallika Badrinath veetu samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது கொள்ளு வெந்தய பூண்டு கஞ்சி. பொதுவாக வந்து கொள்ளு கஞ்சி அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்து நல்லா தெரியும். விதவிதமாக வித்தியாசமாக நிறைய பேர் கொள்ளு கஞ்சி பண்ணுறாங்க. ஆனால் இந்த கஞ்சி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கனாக்கா எப்பவும் இதே மாதிரி தான் செய்வீங்க. இது வந்து தேங்காய் பால் போட்டு செய்கிறாங்க. இந்த கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. முக்கியமாக வந்து இந்த கொள்ளில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது. அந்த நார்ச்சத்து வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து கொள்ளு எல்லாருக்கும் தெரியும். ஹார்ஸ் கிராம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருக்கிறதுனாலையும் அதுக்கு வந்து பேர் காரணம் எல்லாருக்கும் தெரியும். அதாவது குதிரையினுடைய பவர், அது மசில் ஸ்ட்ரென்த், அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு மசில் ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுல வந்து முதலிடம் வைக்கிறது வந்து கொள்ளு. அந்த கொள்ளு வந்து விலையும் அவ்வளோ அதிகம் கிடையாது. அதே நேரம் பார்த்திங்கன்னா இது எல்லாருக்குமே வந்து நம்ம முக்கியமாக இந்த குளிர் நாளில் வந்து ரொம்ப நல்லதை செய்யும். உடல் சூட்டை வந்து நம்ம தக்க வைக்கிறதுக்கு இந்த கொள்ளு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப சிம்பிள் தான். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? கொள்ளு கஞ்சி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். கொள்ளு, இது வந்து ஒரு அரை கப்பு கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் வெந்தயம், அரை டீஸ்பூன் வெந்தயம் போடலாம். இதோட இது வந்து ப்ரௌன் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து கைக்குத்தல் அரிசி, ப்ரௌன் ரைஸு. கொள்ளு எவ்வளவோ அது சம அளவு எடுத்துக்கலாங்க. நம்ம கூடுதலாக குறைச்சா போடலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ரெண்டு இல்லைன்னா மூணு பல்லு பூண்டு அதனுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தகுந்த அளவு உப்பு. இது தேங்காய் பால். தேங்காய் பால் போட்டு இந்த கஞ்சி பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து கொள்ளு வந்து நான் நல்லா வறுத்துக்கு பாருங்க. இந்த வெறும் வாணலியை சூட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு பேனை. இதில் கொள்ளு சேர்த்துக்கலாம். கொள்ளு சேர்க்குறப்போ நம்ம வறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வெடிக்கும், நல்ல வாசனை வரும், நிறம் மாறும். அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். வறுத்த கொள்ளு வந்து சுலபமாக வந்து ஜீரணமாகும், சுலபமாக வெந்துடும். ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. ஊற வைக்கிற அவசியம் கிடையாது கொள்ளை வறுத்துட்டா. அதுக்காக தான் இதை வறுத்து சேர்க்கறது. ஒரு நல்ல மணம் கிடைக்கும் இந்த கஞ்சிக்கு. இந்த கொள்ளுனுடைய இந்த மெத்தட் வந்து நீங்கள் வந்து காணாம்பயிறு, தட்டைப்பயிறு அதை எதை யூஸ் பண்ணி கூட இதே மாதிரி பண்ணலாங்க. அது எல்லாத்துக்குமே வந்து நல்ல சத்துக்கள். இது வந்து ஹார்ஸ் கிராம்னா அது வந்து கவு கிராம்னு சொல்லுவாங்க. நான் எல்லாத்துலேயுமே நார் சத்து மிக மிக அதிகம். ப்ளஸ் வந்து இதில் வந்து நிறைய சத்துக்கள் உள்ளடக்கியது. புரோட்டீன் ரிச் அப்படின்னு சொன்னாக்க கொள்ளு வந்து புரோட்டீன் ரிச். முக்கியமாக வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ஐடியல்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து வயதான பிறகு வந்து எனக்கு ஜீரணமாகலை, வெறும் கஞ்சி குடிச்சா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நார்ச்சத்து இருக்கிற மாதிரி கஞ்சி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ தான் வந்து ஸ்லோவாக குளுக்கோஸ் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள், ஒரு பட்டு வறுபட வறுபட ஒரு நல்ல வாசனை வருது. இப்போ இது பாருங்கள், ஒரு செகண்ட் விடுறேன், அது வந்து ரெண்டு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜ். இங்கே பார்த்தீங்கன்னா அது வெடிக்கிற அளவுக்கு பாருங்கள். இப்போ ஒன்று வெடிச்சது, அதே மாதிரி வெடிக்கும் பாருங்கள். ஒன்று ரெண்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். ஒன்று ஒன்றா சத்தம் வருது பாருங்கள்.
இப்போ ரெண்டு மூணு வெடிச்சிடுச்சு. இதுதான் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் மட்டும் வறுத்தா போதுமானது. நம்மளுக்கு வந்து கைக்குத்தல் அரிசி ப்ரௌன் கலராக இருக்குது பாருங்கள், பாலிஷ் பண்ணாத ஒரு அரிசி. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நார் சத்து இருக்கும், பி காம்ப்ளெக்ஸ் நிறைஞ்சிருக்கும். இப்போ இதையும் வந்து நம்ம லேசாக சூடு பண்ணிக்கலாம். ரெண்டும் அந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு நம்ம பண்ணுறப்போ குருணையாக உடைக்கிறப்ப கொஞ்சம் நல்ல மணத்தோடு இருக்கும் கஞ்சி. யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இது கூட ஒரு நல்ல மணம் வரும் பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதுமானது. ரொம்ப பொறி மாதிரி பொரியிற அளவுக்கு நம்ம வறுக்க வேண்டாங்க. அது வந்து பவுடர் ஆகிடும் மிக்சியில். அந்த மாதிரி பண்ணாக்கா ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு அணைச்சிடுங்க. லேசாக வாசனை வருது. இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு பார்த்திங்கன்னா இதை சூட்லேயே வச்சுருந்தோன்னாக்கா கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் செவந்துடும். ஓவராக ரோஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், ஒரு நல்ல மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதுலேயே வந்து இந்த கொள்ளையும் சேர்த்துறேன். ரெண்டும் நல்ல ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு மிக்சியில் போட்டு விட்டு விட்டு இயக்கிட்டு கொஞ்சம் குருணையாக உடச்சிக்கணும். சூட்டில் போடாதீங்க, நல்லா சூடாகிற பிறகு தான் போடணும். இப்போ இந்த ஒரு ப்ரெஷர் பேனில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயம் சேர்க்குறப்ப கசக்காது. வெந்தயம் நம்மளுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இந்த வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இங்கே வந்து தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த ஸ்டேஜில் இதை நல்லா கொஞ்சம் ஊற்றிக்கிட்டே கலக்கலாம். ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் is to ten வரைக்கும் வந்து நம்மளுக்கு வந்து இதுக்கு தண்ணி பிடிக்கும். திரும்ப தேங்காய் பாலெல்லாம் போட போகிறோம். இப்போ பாருங்கள், இதை போட்ட பிறகு இந்த மேலே வந்து எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். ஓவராக அதிகமாகவும் தண்ணி வச்சிங்கனாக்கா வந்து ப்ரெஷர் பேன்லேருந்து மேலே வந்து பொங்கி வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு இருக்கணும். அதை பற்றி பார்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் முக்கியம்தான், ஆனால் அதை விட முக்கியம் நம்ம இது இது கன்சிஸ்டன்சி, இது எந்த அளவுக்கு வைக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ மூடியால் மூடிட்டு வெயிட் வச்சுட்டு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுக்கலாம். வறுத்ததுனால ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். இப்போ வந்து உள்ளே வந்து இருக்கிற தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பித்த பிறகு நான் இப்போ அது வெயிட் வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த பக்கம் சைட்லெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கலாம். இங்கே வந்து டைம் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வைக்கலாம். இல்லைன்னா ரெண்டு விசில் மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு சாஃப்டாக. இதில் இந்த பூண்டு லேசாக அப்படி மசிச்சு விட்டுறேன். இதில் வெந்தயம் கூட நல்லா வெந்திருக்கும். இப்போ தான் வந்து உப்பு சேர்க்க போகிறேன். இதோட இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மறுபடியும் சூடு பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. தேங்காய் பால் சேர்த்த பிறகு நம்ம அப்படியே பரிமாற கொடுத்துடலாம். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது நல்லா சூடாகவும் இருக்குது. இது எப்படியே வந்து நம்ம பரிமாற கொடுத்துடலாம். மிக சுவையான கொள்ளு கஞ்சி, அதாவது கொள்ளு வெந்தய பூண்டு கஞ்சி எப்படி பண்ண சொல்லிட்டு பார்த்தீங்க இல்லையா? ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெகுலராக வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்கலேருந்து ரொம்ப ஹார்ட் ஹெல்த்தியாக இருக்கிறவங்க இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க யார் வேணால் குடிக்கலாங்க. ஏன்னா முக்கியமாக கொள்ளு சேர்த்துருக்கிறதுனால அதில் நார்ச்சத்து மிக மிக அதிகம். அது மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு புரோட்டீன் இருக்குது, இன்னும் நிறைய சத்துக்கள் உள்ளடக்கியது. தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு குளுமையை கொடுக்கும். வயிற்றுக்கு வந்து தேங்காய் பால் வந்து புண்ணு வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெந்தயம் சேர்த்துருக்கோம். வெந்தயம் பற்றி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கேன். வெந்தயத்தில் ஆறு சுவை இருக்குது. அந்த வெந்தயம் சேர்க்குறப்ப நம்மளுக்கு வந்து கட் ஹெல்த்தி எது எதுலெல்லாம் முடியுமோ அது அதிலெல்லாம் வெந்தயம் சேர்க்கறது நான் பழக்கமாக வச்சுட்டேங்க. இந்த கஞ்சி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து சொல்லிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. இதே போல் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.